வாசல்ல, உங்க வீட்டு நிலவாசல்ல பெரும்பாலும் வந்து சனி பகவான் தான் உங்களுக்கு வந்து யோகாதிபதியாக இருப்பதால் இரும்பு சம்பந்தப்பட்ட ஐயப்பனோட பிரதிமை, ஐயப்பன் வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து படிக்கட்டு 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 படிக்கட்டா இருக்கக்கூடிய ஐயப்பனுடைய விக்கிரகம். நான் மத்து மாதிரியான பொம்மைகளை தான் நான் சொல்றேன். ஸோ சுக்கிரன் அப்படின்னாலே கேளிக்கை, இந்த காஸ்ட்லி சோஃபா. டோன்ஸ் என்ன சொல்லுங்க குருஜி, டோன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் டோன்ஸ். ஐந்து கூடிய பாக்யாதிபதி சனிங்கிறதுனால இரும்பு சம்பந்த, இரும்புல செய்ய, இரும்பு நாள். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களெல்லாம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது போன்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த 2025 அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ பொதுவான ஒரு விஷயமாக நாம் கன்னிராசிக்காரர்களுடைய சிறப்பு பொதுவாகவே பிறப்பு ரகசியம்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. ரெண்டு கூடியவன் உங்களுக்கு சுக்கிரன், தனாதிபதி சுக்கிரன் என்பதால் சுக்கிரன் உச்சம் பெற்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்லா இருக்கும். சுக்கிரன் தான் எல்லாம். ஸோ சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பணம் தரக்கூடியவைகளாக அமையும். அதாவது கண்ணாடி, பெரும்பாலும் கன்னிராசிக்காரர்கள் வீடு ஃபுல்லாக நிறைய கண்ணாடிகள் பதித்து வைங்க. நிலை கண்ணாடிகள் அப்படி நின்று அப்படி பார்க்குற மாதிரி இந்த கண்ணாடி. அதே மாதிரி இந்த பாத் டப்லாம் சொல்லுவாங்க, இந்த குளியலறையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பாத் டப்பு. உங்கள் வீட்டில் இருக்கிறெல்லாம் லக்ஸூரியஸ் திங்ஸாக மேக்ஸிமம் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைய பண வரவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய விளக்கு கூட பார்த்தீங்கன்னா அப்படி தொங்குற விளக்கு, அது அந்த லைட்டிங் ஷாப்லாம் பண்ணி உங்களுக்கு விதவிதமான விளக்குகள்லாம் கிடைக்கும். எந்த வீடு ஒளிரூட்டப்பட்ட வீடாக இருக்கிறதோ அங்கு லக்ஷ்மி வருகிறாள். உங்களுக்கு லக்ஷ்மி தான் பணம் தரக்கூடிய தேவதை. லக்ஷ்மி வரக்கூடிய விஷயங்களாக நீங்கள் எதையெல்லாம் கருதலாம் என்று பார்த்தால் கண்ணாடி, சந்தன பேழை, இல்லை சந்தன கட்டை இருக்கு பார்த்தீங்களா, அந்த சந்தன கட்டையில சந்தனத்தை இப்படி தேய்ச்சி அந்த சந்தனத்தை நெத்தியில வச்சுட்டு போங்க. அதான் ஒரிஜினல் சந்தனம்னு சொல்லுவாங்களே. இப்போ நம்ம வெளியே கடையிலலாம் விற்கிற சந்தனம், அந்த சந்தனத்தை வந்து பூஜை ரூம்ல வச்சிருங்க. டெய்லி அதை அரைங்க, அரைச்சி தேய்ச்சி சந்தனத்தை வச்சுட்டு வச்சுட்டு போக போக பணம் அப்படி வந்துக்கிட்டே இருக்கும். இதை நீங்க பண்ணலாம். அதே மாதிரி எதா இருந்தாலும் பணப்பெட்டிக்குள்ள வைங்க. பணப்பெட்டிக்குள்ள நீங்க பணத்தை வச்சு நீங்க அதை பாதுகாக்கணும். அதுக்குள்ள ஏதாவது வெட்டி வேர், விளாமிச்ச வேர் போன்ற விஷயங்கள் எல்லாம், அது பச்சை கற்பூரம், ஏலக்காய் போன்ற பதிவுகள்லாம் அதுக்குள்ள, அதெல்லாம் நீங்க அதுக்குள்ள வைக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வாத்தியங்கள் உங்க வீட்டுல கண்ணில் படுற மாதிரி ஒரு வாத்தியங்கள், புல்லாங்குழலோ வீணையோ மேளமோ மிருதங்கமோ ஏதோ ஒரு விஷயம் உங்க கண்ணுல பட்டா அந்த வாத்தியம் படணும். வாத்தியத்துக்கு நாங்க எங்க குருஜி போறது? வாத்தியம் இல்லைன்னா வாத்தியம் மாதிரியான ஒரு பொம்மை, ஏதாவது ஒரு பொம்மை அல்லது வாத்தியம் மாதிரியான ஏதேனும் ஒரு படம் போன்றவைகள்லாம் நீங்க செய்யலாம். இவையெல்லாம் நீங்க பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு செல்வ வளம் என்பது வந்துகிட்டே இருக்கும். லக்ஷ்மியுடைய சொரூபம் நல்ல பெரிய லக்ஷ்மி. லக்ஷ்மி நல்லா பார்த்தீங்கன்னா கையில வந்து அனுகிரகம் பண்ற தனலட்சுமின்னு தான் வச்சிருக்கணும். மடி நிறைய ஒரு குடம் இருக்கும், அந்த குடத்துல இருந்து காசு கொட்டிக்கிட்டே இருக்கும். கையில வந்து அனுகிரகம் வந்து கையில இருந்து லக்ஷ்மி வந்து அந்த தாரா கனகதாரா ஸ்தோத்திரம்னு பேரு. ஆதிசங்கரர் எழுதிய கனகதாரா ஸ்தோத்திரம். அந்த ஸ்தோத்திரத்தை நீங்கள் தினமும் பாராயணம் பண்ணுறது ரொம்ப நல்லது. தங்க நெல்லிக்கனி. ஸோ இந்த நெல்லிக்கனியை இப்போ ஒரு தங்கத்தில் முடிஞ்சால் உங்களால், உங்களுக்கு பணம் இருந்தால், பணம் இருக்கிறவங்க சொல்கிறேன், வலம்புரி சங்குக்கு தங்க கவசம், தங்க காப்பு. வலம்புரி சங்கு இருக்கு, அது மேலே கோல்டு கோட்டட், அதனோட முகம் வாய் வச்சு ஊதுறோம் இல்லையா, அந்த இடம் வந்து தங்க காப்புடைய இடமாக இருக்கிறது சிறப்பு. அது அதே மாதிரி வலம்புரி சங்கு மாதிரி சந்தன பேழை சந்தனம், அதே மாதிரி முகம் பார்க்குற கண்ணாடி, இதெல்லாம் உங்கள் ரூமில் வச்சுக்கணும்னு சொன்னேன். வாசலில், உங்கள் வீட்டு நிலவாசலில் பெரும்பாலும் வந்து இந்த ஏலக்காய் மாலை, அதே மாதிரி வெட்டி வேர் மாலை போன்றவையெல்லாம் வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. அதற்கடுத்து கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பகவான் தான் உங்களுக்கு வந்து யோகாதிபதியாக இருப்பதால் இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வீட்டில். சனினா யாரு? ஐயப்பன். ஐயப்பனோட பிரதிமை. ஐயப்பன் வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து படிக்கட்டு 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 படிக்கட்டா இருக்கக்கூடிய ஐயப்பனுடைய விக்கிரகம். அந்த அந்த படிக்கட்டுக்கெல்லாம் ஒரு ஒரு படிக்கட்டுலையும் ஒரு ஒரு புஷ்பங்கள் வச்சு நீங்கள் வழிபடலாம். மாருதிக்கு வழிபடலாம். மாருதினா இப்படி இப்படி நின்றுட்டு இருக்க, கை கூப்பிட்டு இருக்க ஆஞ்சநேயர், அவர் தான் மாருதி. அவரை வணங்கலாம். அஞ்சனானந்தனம் வீரம் ஜானகி சோகனாசனம் அப்படி சத்தம் கேட்டு ஓம் ஸ்ரீராமாய நமஹ, ராம் ராம் ராம், அந்த ராம் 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 கேட்டுட்டே இருக்கணும். அந்த ஆஞ்சநேயருடைய மூலம் அந்த சக்தி. எப்பயுமே அந்த சுக்கிரன் தான் வந்துங்கிறதுனால பெண்கள் சம்பந்தப்பட்ட உருவக பொம்மைகள் உங்க வீட்டில் நிறைய இருக்கிறது நல்லது. கல்யாண வாத்தியம் மாதிரி, அதாவது ஒரு கணவன் மனைவி இப்படி உட்காந்துருக்காங்க, கணவன் மனைவி சுத்திலும் இசைக்கருவிகள் வாத்தியங்கள் வாசிச்சுட்டு இருக்கிற அந்த மேரேஜ் ஈவெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மேரேஜ் ஈவெண்ட் அதை வந்து நீங்கள் பார்க்குறீங்க. மேரேஜ் ஈவெண்ட் உங்கள் கண்ணால் அதை நீங்கள் பார்க்கணும். உங்கள் வீட்டில் அந்த பொம்மை இருக்கணும். பழைய தஞ்சாவூர் பொம்மைலாம் சொல்லுவாங்க, அதை தலையாட்டி பொம்மை சொல்லுவாங்க. தலையாட்டி பொம்மை அப்படி ஒரு ஆண் பொம்மை ஒரு பெண் பொம்மை இருக்கும், தலையாட்டி பொம்மை. அதில் சில பேர் நடன பொம்மைகள் இருக்கும். அந்த முக்கியமாக கன்னிராசிக்காரர்கள் பெண்களை விகார கோலமாக பார்க்கவே கூடாது. சில பெண்கள் வந்து டிப்ரெஷனாக இருக்கிற மாதிரி, இதை அப்படி தலையை அப்படி தூக்கிட்டு மனப்பிறழ்வு, ஏதோ ஒரு சங்கடத்தில் இருக்கிற மாதிரி, கண்ணீர் விடுற மாதிரி. பெரும்பாலும் மீராபாய், இந்த மீராபாயுடைய இது இருக்கு பார்த்தீங்களா பொம்மை, அதை நீங்கள் வைக்கவே கூடாது. அதே மாதிரி ராதாவோட பொம்மை அதை நீங்கள் வைக்கவே கூடாது. கணவரோட சுகித்திருக்கிற, அதாவது தம்பதியா இருக்கிற போட்டோஸ் தான் நீங்கள் வைக்கணும். வள்ளி தெய்வான சமேத ஸ்ரீ முருகப்பெருமானுடைய உருவத்தை தான் நீங்கள் வைக்கணும். வள்ளி தெய்வான சமேத முருகப்பெருமான் அவரை தான் நீங்கள் வைக்கணுமே தவிர தனியாக வள்ளியோடு இருக்கிற போட்டோ நீங்கள் வைக்கக்கூடாது. அது வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே வந்து அந்த சுக்கிரன் அப்படிங்கிறதுனால தம்பதி, கல்யாண முருகர்னு பேர். முருகருக்கு வந்து ரெண்டு பக்கமும் வள்ளி தெய்வான சமேத கல்யாண முருகரை நீங்கள் வழிபடணும்.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அது மேரேஜ் சம்மந்தம். அதே மாதிரி சென்ட், நிறைய பர்ஃப்யூம்ஸ் உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வீட்டில் மத்து வச்சுருப்பாங்க, அது கூட சிறப்பு தான். கன்னிராசிக்காரர்களுக்கு மத்து மாதிரியான விஷயங்கள். சில பேர் இந்த இதெல்லாம் சொல்லுவாங்க, அந்த அழகு பொருள் பொம்மை, மத்து இருக்கிற மாதிரி பொம்மைலாம் வச்சுருப்பாங்க. சில பேர் உண்மையிலேயே மத்து வச்சுருக்கவங்களாம் இருக்காங்க. நான் அந்த சாப்டருக்குள்ளே வரல, நான் மத்து மாதிரியான பொம்மைகளை தான் நான் சொல்கிறேன். ஸோ சுக்கிரன் அப்படின்னாலே கேளிக்கை, இந்த காஸ்ட்லி சோஃபா, கருப்பு கலர் சோஃபாக்கள் அவாய்ட் பண்ணணும். நீங்கள் நிறைய வெள்ளை அல்லது நீலம் சம்மந்தப்பட்ட சோஃபாஸ் நீங்கள் அரேஞ்ச் பண்ண. பெரிய பெரிய இந்த முடி ஷாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டார்க் ப்ளூ, ஒரு மாதிரி ப்ளூ மாதிரி பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் காரணம் இல்லாமல் பண்ணலை, சுக்கிரனுடைய அனுகிரகத்தை பெறதுக்கு வெள்ளை கலரில் அந்த விரிப்பெல்லாம் வச்சுருப்பாங்க, வெள்ளை கலர். அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா அந்த சுக்கிரனுடைய அனுகிரகம் தான். சுக்கரமூர்த்தி சுபமக ஈவாய் வக்கரமின்றி வரமகத்தருள்வாய் வெள்ளி சுக்கிர வெத்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளே. சுக்கரன்னா இதெல்லாம். ஸோ அப்போ வேற என்னெல்லாம் சுக்கிரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாசனை அத்தர், வாசனை பொருட்கள் எல்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். டோன்ஸ் என்ன சொல்லுங்க குருஜி, டோன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் டோன்ஸ். செவ்வாய்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட படங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது. அதுபட்ட மூவிஸ், அது சம்பந்தமான விஷயங்கள் எதுவுமே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது. ஒரு துளி ரத்தம் நீங்கள் கொடுத்தால் நீங்கள் இத்தனை உயிர் வாழலாம், அது போன்ற சும்மா ஏதாவது ஒரு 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 பொம்மை ஒரு படம் வச்சுருப்பீங்க, அது உங்களுக்கு பெரிய ஒரு பெரிய, அதை நீங்கள் வச்சுக்கோங்க, வேண்டாங்களே, இந்த ரூமில் வேண்டாம், இது பணம் வாங்குற ரூமில் இந்த ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் பார்க்கக்கூடாது. மேடு சிகப்பு கலர் உங்களுக்கு ஆகவே ஆகாது. சிகப்பு கலர் டிஸ்டம்பர், சிகப்பு கலர் பெயிண்ட்டு, சிகப்பில் செய்யப்பட்ட கொடி, சிகப்பே உங்களுக்கு ஆகாது. சிகப்புனாலே உங்களுக்கு பிரச்சனை. காரணம் என்னன்னா செவ்வாய். அதே மாதிரி பெரும்பாலும் முருகப்பெருமான் படம் தான் எடுத்து பூஜை ரூம்ல வச்சிருங்க. செவ்வாய்னா என்ன அப்படின்னா போர். இந்த அர்ஜுனர் வந்து போர் புரியும் போது கிருஷ்ணர்கிட்ட உபதேசம் வாங்குவார், கீதா உபதேசம். கிருஷ்ணர் திரும்பி அர்ஜுனருக்கு உபதேசம் பண்ணிட்டே போவார். எப்படிலாம் நீங்க வந்து வெல்லணும், எப்படிலாம் வந்து போர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடாது. ஏன்னா செவ்வாய்னா போர், போர்க்கடவுள்னு பேர் அவர் பேர். கிருஷ்ணர் விஸ்வரூபம் எடுத்து இப்படி நிற்பார், இப்படி கிருஷ்ணர், அதை நீங்க பார்க்கக்கூடாது, கிருஷ்ணரோட விஸ்வரூபம். அதே மாதிரி கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த போர் சம்பந்தம் அர்ஜுனர் இப்படி அம்பெடுத்து இப்படி நிற்கிறது, இதெல்லாம் நீங்க பார்க்கக்கூடாது. ராம லட்சுமணர் ரெண்டு பேரும் இப்படி அம்பெடுத்து தாடகை மேலே ஏறுறதுக்கு நிற்கிறது, இதெல்லாம் நீங்க பார்க்கக்கூடாது. ஸோ நீங்கள் எது எதெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் போர் செய்யும் சில பேர் பார்த்தீங்கன்னா யானை இருக்கும், போர் யானை, யானை மேலே ராஜா வந்துட்டு இருப்பார். போர் கண்ட சிங்கம் யார் கண்ட அஞ்சும், அதெல்லாம் நீங்கள் வேண்டாம். இந்த போரே வேண்டாம், போர்னாலே பயம், போரே வேண்டாம். அடுத்ததாக உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஐந்து கூடிய பாக்யாதிபதி சனிங்கிறதுனால இரும்பு சம்மந்த இரும்புல செய்ய இரும்புனால் செய்யப்பட விஷயங்கள், செம்புனால் செய்யப்பட்ட விஷயங்கள், செம்பு கையில் இருக்கிற செம்பு காப்பு, இதெல்லாம் சனி. ஸோ கன்னிராசிக்காரர்கள் இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. ராசியான நம்பர் 8, ராசியான நம்பர் அதே மாதிரி 6. வெள்ளிக்கிழமைகள் உங்களுக்கு மிகவும் சிறப்பு. ஆகவே ஆகாதது செவ்வாய்க்கிழமை, இதை மட்டும் பண்ணாதீங்க. எதா இருந்தாலும் நீங்கள் ஒயிட் கலர் ஷர்ட் போட்டு போங்க. சில்வர் கலர் வேஷ்டி, சில்வர் கலர் ஷர்ட், ஜிகு ஜிகுன்னு நல்லா சில்வர். வெள்ளியில் நிறைய காப்பு, வெள்ளி சில்வர் காப்பு, சில்வர் கழுத்தில் கோல்டு அவாய்ட் பண்ணுங்க. பெரும்பாலும் வெள்ளி உங்களுக்கு சிறந்தது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.